கூடை கட்டிட்டு அது இரை தேடுறதுக்காக போயிடும். ஆண் பெண் தூக்கணாங்குருவிகள் வந்து ஒரு ஒரு கூடாக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணும். இவன் நல்லா கட்டியிருக்கானா, இவன் சரியாக கட்டியிருக்கானா, இவன் தேறுவானா, இவன் தேற மாட்டானா, இவன் ஃபேமிலி நம்மளை வச்சு காப்பாற்றுவானான்னு ஒரு ஒரு பெண் தூக்கணாங்குருவி அவ்வளவு அறிவு. பெண் தூக்கணாங்குருவி வந்து ஒரு ஒரு கூடாக போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு யார் தி பெஸ்ட்டோ அந்த கூட்டில் அது இருக்கும். அதுக்கப்புறம் ஆண் தூக்கணாங்குருவி வரும்பொழுது அது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தன்னுடைய குடும்பம் சிறப்பாக இருப்பதற்காக இன்னும் ஒரு பெரிய கூடை கட்டும். இந்த இன்ஜினியரிங்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்க? கடவுள் தான். ஸோ கடவுளுக்கு தான் இந்த நேரத்தில் சில விஷயங்கள் மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. அதில் அந்த கூட்டில் பார்க்கும்போது பின்னாடி ஒரு வழி இருக்கும். இது கையால் செஞ்சதா என்னன்னு தெரியல. ஆபத்து காலத்தில் பாம்புகள்லாம் வரும்பொழுது குட்டிகளை காப்பாற்றுறதுக்காக எமர்ஜென்சி எக்ஸிட் கூட அது வச்சிருக்கோம் அந்த தூக்கணாங்குருவி. அந்த மாதிரி ஒரு அந்த தூக்கணாங்குருவி கூடு நான் அங்கே என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது, அந்த பறவைக்கு இருக்கிற ஞானம் உங்களுக்கு இல்லையா? இவன் வாழ்க்கையில போய் விழுறீங்களே, இப்படி ஒரு இன்ஃபாக்சுவேஷன்ல போய் ஆண் மக்கள் சகவாசத்துல போய் விழறீங்களே, விழறதுக்கு முன்னாடி, ஏன்னா வார வாரம் முதல்வராக பணி சுமைகளுக்கு இடையே இந்த நான்சென்ஸையும் நாங்கள் டாலரேட் பண்ணி தான் ஆகணும். வார வாரம் ஒரு பொண்ணு ஓடி போயிடும், இப்போ பேரண்ட்ஸ் வருவாங்க. அப்போ நான் சொல்லும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதான் சொல்வேன், நீ ஒருத்தன்ட்ட போகிறதுக்கு முன்னாடி இவன் நம்ம வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருவானா, இவன் நம்மளை காப்பாற்றுவானா, இவனோட வாழ்க்கையை ட்ராவல் பண்ணுறது சரியாக வருமா அப்படின்றத நீ பார்த்துக்கணும். தூக்கணாங்குருவிக்கு இருக்கிற ஞானம் உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி தான் இந்த வாரம் ப்ரேயரை நான் முடித்தேன். அந்த கூடு இன்னைக்கு என் கைவர பெற்றது மிக மகிழ்ச்சி. அளித்த EXNORA நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். எப்பயுமே EXNORA வந்து நெகிழ்ச்சியான பரிசுகள் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி.